தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் விடைக்கேற்ற வினாக்கள் அமைத்தல். மாணவ செல்வங்களே, மாதிரிக்காக சில வினாக்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. புத்தகத்தில் உள்ள உரைநடை பகுதிகளுக்கு பொருத்தமாக வினாக்கள் அமைத்து பயிற்சி செய்யுங்கள். தென்னை, பனை முதலியவற்றின் இலை ஓலை எனப்படும். எவற்றின் இலை ஓலை எனப்படும்? இரண்டு. தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையதென்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையதென்பது இவற்றை நோக்கினால் விளங்கும். மூன்று. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? நான்கு. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயருமுண்டு.
கிழக்கு என்பதன் வேறு பெயர் என்ன? ஐந்து ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவனக் கடல் வணிகம் பெருகிற்று. எந்த பருவக்காற்றின் வழியில் யவனக் கடல் வணிகம் பெருகிற்று? ஆறு உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாம் இடம் பெற்றுள்ளது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? ஏழு தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்றால் என்ன? எட்டு விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? ஒன்பது கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டவர் யார்?
பத்து செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்பதே அதன் சிறப்பு. செயற்கை நுண்ணறிவின் சிறப்பு யாது? பதினொன்று ஜப்பானில் சாப்வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். ஜப்பானில் சாப்வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் என்ன? பன்னிரண்டு மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் குறிப்பிட்டுள்ளார்? பதிமூன்று பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் பிற மொழிகளை கற்கும் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பிற மொழிகளை கற்கும் வாய்ப்புகள் எங்கெல்லாம் உருவாக்கப்பட்டுள்ளன? பதினான்கு தேலி என்பது தொலை என்பதை குறிக்கிறது. தேலி என்பது எதை குறிக்கிறது? பதினைந்து கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள்.
கருத்து பகிர்வை தருவதால் எதை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள்? பதினாறு. ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, தோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒயிலாட்டத்தில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் யாவை? பதினேழு. தமிழ் மக்களின் வீரத்தைச் சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும். தமிழ் மக்களின் வீரத்தைச் சொல்லும் கலையாக திகழ்வது எந்த ஆட்டமாகும்? பதினெட்டு. நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? பத்தொன்பது. ம பொ சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு பிறந்தார். ம பொ சி எந்த ஆண்டு பிறந்தார்? இருபது. கன்னியாகுமரி மாவட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடன் இணைந்தது.
Kanyakumari மாவட்டம் எந்த ஆண்டு தமிழ்நாட்டுடன் இணைந்தது? இருபத்தொன்று. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் ம.பொ.சி. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? இருபத்திரண்டு. சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் பெரும்பாலும் அரசர்களை முதன்மைப்படுத்தியே கூறப்பட்டுள்ளன. சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் பெரும்பாலும் யாரை முதன்மைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன? இருபத்தி மூன்று. எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியைக் கபிலர் பாராட்டுகிறார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று யாரை கபிலர் பாராட்டுகிறார்? இருபத்து நான்கு. வாய்மையைச் சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. எதனை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன? இருபத்தைந்து. கருத்தாழமும் வாசகச் சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். கருத்தாழமும் வாசகச் சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் யார்?
நன்றி மாணவ செல்வங்களே.